கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா. கிருஷ்ணகிரி மற்றும் காவேரிப்பட்டினத்தில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை. தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா vijayakanth அவர்களின் வழிகாட்டுதலின்படி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் சின்ராஜ் தலைமையில் கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கும் காவேரிப்பட்டினத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி நகர செயலாளர் ரவி, ஒன்றிய செயலாளர்களான முருகன், வஜ்ரவேல், காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, ஒன்றிய பொருளாளர் பி சி கனகன், முன்னாள் மாவட்ட செயலாளர் சீனிவாசன், மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன், ஒன்றிய அவைத்தலைவர் கே எஸ் காளியப்பன், வேல்முருகன், பொதுக்குழு உறுப்பினர்களான ரஞ்சித் குமார், காதர், வேலு, ஐ டி விங் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய துணை செயலாளர்களான பி சி குமார், சுந்தரேசன், அதிரடி பிரபு, பூங்கொடி கிருஷ்ணன், காமராஜ், கணேசன், முருகன், சுந்தரம், திருநாவுக்கரசு, I T wing Krishnamurthy, Ramesh, Balaji, Anwar, Ravi, Shanmugam, Amirthalingam, Chinnaiyan, army Shanmugam, Anbu, Murthy, Madhu, Sakthivel, Sasikumar, Durai உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு எம்ஜிஆருக்கு புகழஞ்சலி செலுத்தினார்கள்.
ஆ பொண்ணு.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.